கூட்டம் கூட்டமாக அதிமுகவிலே இணைந்த புதிய கட்சியினர் அதிர்ச்சியில் திமுக. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தில் தான் தற்போது மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உள்கட்சி பிரச்சனைகளாக போய்கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு காலத்திலே ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் எல்லாம் அதிமுகவிலே இருந்தார்கள். பின்பு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதன் அவர்கள் நீக்கப்பட்ட போதிலுமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிக் கொண்டுதான் இதுவரைக்கும் குரல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்க மாதிரி தெரியல. அதன் காரணமாக செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து வெளியேறப் போகிறார். அதுவும் நாளை தினம் வெளியேறப் போகிறார் அப்படிங்கிற செய்திகள் செங்கோட்டையன் மூலமாகவே வெளியிடப்பட இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படி அதிமுகவிலே ஒரு புறத்திலே உள்கட்சி பிரச்சனை என்பது இருந்த போதிலுமே இன்னொரு புறத்திலே பாத்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக அதிமுகவிலும் நேற்று தினம் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கொள்ளலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் கொண்டிருக்கிறார். அந்த சுற்றுப்பயணத்தின் போது நேற்று தினம் திமுக மற்றும் பாஜக அதே போல ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தரப்பைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் எடப்பாடி பழனிசாமி மத்தியில் சற்று மகிழ்ச்சியை கொடுத்தாலுமே இன்னொரு புறத்திலே நமது செங்கோட்டையன் அடுத்து என்ன செய்ய போகிறார், செங்கோட்டையன் மூலமாக அதிமுக பிளவுபட போகிறதாம், செங்கோட்டையன் மூலமாக அதிமுக மறுபடியும் ஒன்றிணைய போகிறதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் தான் அதிமுகவினரே முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதிமுகவினர் யார் பக்கம் நிற்பது? செங்கோட்டையன் ஒரு புறம் இருக்கிறார், சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களெல்லாம் ஒரே அணியில் உள்ளே வந்தால் நான்கு நபர்களும் உள்ளே இருப்பார்கள். அப்ப அவர்களின் பக்கம் போவதா, எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் செல்வதா அப்படின்னு தெரியாமல் அதிமுக தொண்டர்கள் அனைவருமே விழிப்புதுங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நமது அதிமுகவிலே நேற்று தினம் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதிமுக தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருப்பதும் சற்று எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவிற்கும் சற்று ஆதரவாகத்தான் இருக்கிறது கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் செங்கோட்டையன் நாளை தினம் என்ன என்ன பேச்சுக்களை வெளியிட இருக்கிறார், செங்கோட்டையன் மூலமாக அதிமுக அடுத்து என்னென்ன பிரச்சனை சந்திக்க போகிறது, செங்கோட்டையனை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியிலே எடப்பாடி பழனிசாமி தோல் கண்டு விட்டாராம். செங்கோட்டையனிடம் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் பேச்சுவார்த்தை நடத்தியும் அதாவது பேச்சுவார்த்தை நடத்தியுமே செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு மறுப்புகளை தெரிவித்திருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாளை தினம் என்ன சொல்ல போகிறார், சசிகலா அம்மையாருடன் எப்படி கூட்டணி வைக்கப் போகிறாரா, சசிகலாவுடன் ரகசிய கூட்டணி ரகசிய ஆலோசனை என்பது செய்திருக்கிறாரே செங்கோட்டையன் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல்கள் தினம் தினம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்ப அதிமுக உள்கட்சி பிரச்சனைகள் இருப்பது கண்டிப்பாக திமுகவிற்கு மிகப்பெரிய லாபகரமாக மாறப்போகிறது அப்படின்னு ஆகணும். எது எப்படி இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஜெயித்தாக வேண்டும். அதற்குரிய வேலைப்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் அதிமுக ஒன்றிணைப்பாகட்டும் அனைவரும் சேர்ந்து செய்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.